Ragasiya Ottran நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நூறு கோடிக்கும் மேல பணத்தை செலவு பண்ணி சீமானுக்கு ஓசி விளம்பரத்தை விஜயின் தேவக தொண்டர்கள் கொடுத்திருப்பது தமிழ்நாட்டு அரசியல் களத்தை அதிர வைக்கக்கூடியதா இருக்கு. ரொம்ப முக்கியமா இது சீமானுக்கு மிகப்பெரிய ஜாக்பாட்டாகவே பார்க்கப்படுது. இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டு அரசியல் களத்திலேயே நாம் தமிழர் கட்சியின் கருத்தியலுக்கு எந்த ஒரு கட்சியாலையும் ஈடு கொடுக்க முடியாது அப்படிங்கிறத சமீபத்திய பல அரசியல் நிகழ்வுகள் நமக்கு அறுதியிட்டு சொல்லியிருக்கு. ரொம்ப முக்கியமா மக்களுக்கான ஒரு பிரச்சனைனா இயல்பாக துடிக்கக்கூடிய அளவுக்கு கருத்தியல் வலிமையுள்ள ஒரே தலைவராக seeman அவர்கள் மட்டும்தான் தென்படுறாரு. பிற அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் தேர்தலுக்காக மக்களை ஏமாற்றக்கூடிய வேலையை மட்டும்தான் செய்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும் உணர முடியும். இந்த சூழல்ல தான் விஜயின் தேவாக்கா இன்றைய தினம் மதுரையில தங்களுடைய இரண்டாவது மாநாடை நூறு கோடிக்கும் அதிகமான பணத்தை வாரி இறைத்து செய்துட்டு இருக்காங்க. இதுல லாட்டரி வித்த காசுல மோசடி பணம் தான் அதிகமாக புழங்குது அப்படிங்கிறதும் அரசியல் வட்டாரத்துல பேசக்கூடிய செய்தியா இருக்கு. அதுல இன்றைய தினம் காலையிலேயே விஜய் ரசிகர்கள் குழுமி வந்து சீமானுக்கு எதிராக seeman ஒழிக seeman ஒழிகன்னு கோஷம் போட்டிருக்காங்க. இது இப்போ அரசியல் களத்துல மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. ஆளும் திமுகவையோ இல்ல ஒட்டுமொத்த இந்தியாவையும் ஆட்டி படைக்கக்கூடிய பாஜகவையோ எதிர்த்து குரல் கொடுக்க வக்கில்லாம எந்த ஒரு அரசு பதவியையும் இதுவரையும் அனுபவிக்காத சீமானுக்கு எதிராக இவர்கள் கோஷம் போடுவது அப்படிங்கிறது இவர்களுக்கு மிகப்பெரிய அளவு பேக் ஃபயர் ஆகும் அப்படிங்கறத அரசியலை அறிந்தவர்கள் சொல்லக்கூடிய செய்தியா இருக்கு. ரொம்ப முக்கியமா அரசியல் ஆய்வாளர் ஐயா ரவீந்திரன் துரைசாமி இது குறித்து seeman அவர்களிடம் பேசியிருக்கிறாரு. அது உங்களுக்கு மிகப்பெரிய விளம்பரத்தை இவர்கள் ஓசியாவே கொடுத்திருக்காங்க. இன்னைக்கு அனைத்து நியூஸ் சேனல்களும் இந்த விவகாரத்தை தான் மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்காங்க. இது மக்கள் மத்தியில உங்களுடைய கருத்தியல் தேடலை அதிகரிக்க உதவும். seeman அப்படிங்கிற ஒரு நபருக்கு இந்த ஊடகங்கள் செய்த அநியாயத்துக்கு இன்றைய தினம் ஒரு தீர்வு கிடைச்சிருக்கு. மக்கள் ரசிக குமுட்டைகள் சொல்லக்கூடிய அந்த seeman ஒழிக அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது seeman யார் அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் தேடி பார்ப்பாங்க. seeman அவர்களுடைய அரசியல் எந்த அளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறத உணர்வாங்க. அது இயல்பாகவே தேர்தல் அரசியல் உங்களுக்கு பாசிட்டிவா தான் முடியும். இதை தான் நான் தொடக்கத்துல இருந்தே சொல்லிட்டு வரேன். விஜய் seeman கம்பாரிசன் அப்படிங்கிறது சீமான மிகப்பெரிய அளவு உயர்த்துறதுக்கு உதவும் அப்படின்ட்டு அது இப்போ கண்கூடா தெரியுது அப்படிங்கிற ரேஞ்சுக்கு seeman அவர்களுக்கு ஒரு பாசிட்டிவான நோட்டை ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இது seeman அவர்களுக்குமே மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை கொடுத்திருக்கு. அதை தாண்டி சீமானுமே இந்த விவகாரத்தை லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறாரு. அடுத்தடுத்து மரங்களின் மாநாடு அப்படின்ட்டு அவருடைய அடுத்த கட்ட மாநாட்டுக்கான வேலையில seeman அவர்கள் தீவிரமாக ஈடுபட்டு இருக்கிறாரு. அவருடைய கட்சியின் வேட்பாளர்களையும் விரைவில் அறிவிக்கிறதுக்கான வேலையிலையும் ஈடுபட்டு இருக்கிறார். சோ கிட்டத்தட்ட நூறு கோடிக்கும் அதிகமான பணத்தை போட்டு செலவு செய்து தேவையில்லாம இன்னொரு கட்சியின் தலைவருக்கு விளம்பரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வேலையை ரொம்ப சிறப்பா விஜயின் கூமுட்டை தொண்டர்கள் செய்திருக்காங்க அப்படிங்கறதான் இன்றைய மதுரை நிகழ்வு நமக்கு உணர்த்தக்கூடிய செய்தியா இருக்கு. அது மட்டும் இல்லாம seeman ஒழிகன்னு பேசிட்டு உடனே டாஸ்மாக்லையும் போய் சரக்கு அடிக்கக்கூடிய வேலையும் அவர்கள் செய்திருப்பதும் இப்போ ஊடகங்கள் வாயிலாக வெளியே வந்திருக்கு. சோ இவர்களுடைய அரசியல் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு முட்டாள்தனமானது, மக்கள் விரோதமானது அப்படிங்கிறத மக்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. அப்போ இவர்கள் எதிர்க்கக்கூடிய சீமானுடைய அரசியல் எந்த அளவு தமிழ்நாட்டுக்கு தேவையானது, தமிழர்களுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறதையும் மக்கள் இயல்பாகவே பகுத்து அறிந்துருவாங்க. சோ அந்த seeman விஜய் கம்பாரிசன் அப்படிங்கிறது ஐயா ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் சொன்ன மாதிரி நினைத்து கூட பார்க்க முடியாத அளவு சீமானுக்கு மிகப்பெரிய பாசிட்டிவாக தான் மாறிட்டு இருக்கு. நன்றி, வணக்கம்.